நம்ம தமிழக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நிறைய வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்குதுங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த ராமஜெயம் மாதிரியான ஆள வந்து அந்த மாதிரியான நிறைய கொலை வழக்குகள் பெண்டிங்ல இருக்குது. எத்தனை வருடங்கள் ஆனாலும் பரவாயில்லைங்க, அந்த வழக்கெல்லாம் வந்து முடிக்கவே முடியாதுங்க, குற்றவாளி யாருன்றதை கண்டுபிடிக்கவே முடியாதுங்க என்ற ஒரு முடிவுக்கு வந்து தமிழக காவல்துறை வந்துட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ அதே மாதிரியான ஒரு வழக்கு தான் இந்த ஆம்ஸ்ட்ராங்கோடைய வழக்கு. நேற்று பாத்தீங்க அப்படின்னா ஜூலை 5, 2025, போன வருடம் இதே தேதியில அண்ணன் ஆம்ஸ்ட்ராங், அதாவது பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர், தமிழ்நாடு முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவங்கள ஒரு 6 பேர் சேர்ந்த நபர்கள் பெரம்பூர்ல அவருடைய வீட்டு பக்கத்திலே வந்து வெட்டி கொலை பண்ணிட்டாங்க. சோ அதற்கான அந்த நினைவேந்தல் ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. அதற்கான நினைவேந்தல் வந்து திருவள்ளூர் மாவட்டம் பொத்தேரியில அவரை புதைச்சி அந்த இடத்துல வந்து நேத்து நடத்துனாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 1100 பேர் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. அரசியல்வாதிகள், எல்லா கட்சியும் சார்ந்த அரசியல்வாதிகள், திரை நட்சத்திரங்கள்லாம் அதுல கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக அவங்க சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர், ப ரஞ்சித்துல இருந்து நிறைய பேர் அதுல கலந்துக்கிட்டாங்க. சவுக்கு சங்கர் போனாரு, அன்புமணி ராமதாஸ் ஐயா போனாங்க, அண்ணன் திருமா போனாங்க, அண்ணன் ஜான் பாண்டியன் போனாங்க, நம்முடைய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் போயிருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு கட்சியில இருந்தும் ஒவ்வொருத்தர் அந்த நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிட்டாங்க, பேசினாங்க. சோ அந்த நிகழ்ச்சி வந்து நல்லபடியாக முடிஞ்சது. அவருடைய உருவச்சிலையை வந்து திறந்து வச்சாங்க. புதியதாக ஒரு கட்சியை நாங்க ஆரம்பிக்க போறோம் என்று திருமதி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவங்க வந்து ஒரு புதிய கட்சியை வந்து ஆரம்பிச்சு அதற்கான கொடியை வந்து நேற்று அறிமுகம் செய்தாங்க. அந்த கொடியில வந்துட்டு ஒரு யானை, அந்த யானை வந்து ஒரு பேனாவை வந்து தூக்கி பிடிக்கிற மாதிரியான ஒரு கொடி. எதற்காகன்னா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒரு வழக்கறிஞர், கட்சி தலைவர் என்பதை தாண்டி ஒரு வழக்கறிஞர். கிட்டத்தட்ட 3000 வழக்கறிஞர்களை வந்து அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கல்விக்காக ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப இறக்க மனசு உள்ள ஒரு பர்சனாக அவங்க சமுதாயம் மட்டுமல்ல எல்லா சமுதாயத்திற்கும் நல்லது பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு பர்சனாக, ஒரு தலைவனாக அவங்க இருந்திருக்காங்க. அதை தாண்டி அவங்க மேல நிறைய விமர்சனங்கள்லாம் உண்டு. கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காரு, நிறைய கொலை கொள்ளை வழக்கெல்லாம் அவர் வந்து ஈடுபட்டு இருக்கிறாரு அப்படின்ற ஒரு விமர்சனம் இருந்தாலும் கூட நல்ல மனுஷன் அப்படின்ற ஒரு பெயர் இன்னைக்கும் வந்து அவருக்கு இருக்குது. தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி, இதுதான் வந்து கட்சியோட பெயருங்க. ஏன் புதிதாக இப்ப கட்சி ஆரம்பிச்சாங்க பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு பார்த்தா, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மறைவுக்கு பின்னால் இவங்கதான் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தலைவராக இருந்தாங்க, மாநில தலைவராக இருந்தாங்க. அதற்கு பிறகு ஆனந்தன் ஒருத்தர் உள்ள வராரு, அவர் வழக்கறிஞர் நினைக்கிறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வழக்கை நான் எடுத்து நடத்தணும் அப்படின்னா நான் தலைவராக இருந்தாதான் வந்து நான் நடத்த முடியும், எனக்கு செல்வாக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு தலைவர் பதவிக்கு வந்து அவர் வர்றாரு. இவங்க வந்துட்டு மாநில ஒருங்கிணைப்பாளராக வராங்க. அதற்கு பிறகு மேலிடத்திலிருந்து வந்த அந்த உத்தரவு, அதற்கு பிறகு கட்சியை விட்டு முழுமையாக விலகி இன்னைக்கு வந்து புதிதாக ஒரு கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த ஆனந்தன் அவரை பற்றி வந்து நிறைய சமூக வலைத்தளங்கள்ல பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் வந்துட்டு விமர்சனத்தை வந்து முன் வச்சாங்க. அவர் என்னை ஏமாத்திட்டாரு, துரோகம் பண்ணிட்டாரு, நான் வந்து என்னுடைய வழக்கை எடுத்து நடத்துவாங்கன்னு நினைச்சுதான் அவருக்கு அந்த பதவி நான் கொடுத்தேன். ஆக கடைசியில பாத்தீங்க அப்படின்னா அவர் என்னையே வந்து கட்சியை விட்டு தூக்குற அளவுக்கு கொண்டு வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப வேதனையா பேசியிருந்தாங்க. சோ அதனாலதான் வந்து இந்த புதிதாக ஒரு கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. போன வருஷத்துல இதே தேதியில என்ன நடந்ததுன்னா, அவருடைய வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்குது பெரம்பூர்ல. 6:30 7 o'clock இருக்கும் ஈவினிங். அந்த டைம்ல வந்துட்டு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அந்த இடத்த போய் பார்வையிட போகும் பொழுது ஸ்விக்கி ஜொமேட்டோ நினைக்கிற அந்த ட்ரெஸ் கோட்ல கிட்டத்தட்ட ஒரு 6 இளைஞர்கள் வந்து இவரை வந்து சராமரியா வெட்டிடுறாங்க. வெட்டின உடனே ஸ்பாட்லேயே வந்துட்டு அவர் இறந்துடுறாரு. போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு இவங்க 6 பேர் சரண்டர் ஆகுறாங்க, 8 பேர் சரண்டர் ஆகுறாங்க. அதற்கு பிறகு வந்து 28 29 பேரை கைது பண்ணுது தமிழக காவல்துறை. அதுல திருவேங்கடம் என்ற ஒரு பர்சன், அவர் தான் வந்துட்டு மிக முக்கியமான ஒரு குற்றவாளி, தப்பிக்க போனாரு, நாங்க வந்துட்டு என்கவுண்டர் பண்ணிட்டோன்ற ஒரு ரீதியில ஒரு கதையை வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. சோ அவரை என்கவுண்டர் பண்ணிட்டு சாவடிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு பிறகு இதுல ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது யாருன்னா சம்போ செந்தில். அந்த சம்போ செந்தில் இது வரைக்குமே வந்து அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அதற்குள்ள அஞ்சலையில இருந்து பொற்கொடியில இருந்து நிறைய கதாபாத்திரங்கள் உள்ள வந்துட்டே இருக்குதுங்க. அதாவது கன்னித்தீவு மாதிரி அந்த வழக்கு என்பது வந்துட்டு தேனி கூட்டுல கைவிட்ட மாதிரி எப்படி இருக்கும், ஒவ்வொரு தேனியா வந்துட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி இந்த வழக்குல ஒவ்வொரு குற்றவாளிகளா வராங்க. இதையெல்லாம் தாண்டி பகுஜன் சமாஜ் கட்சி என்ற ஒரு கட்சி இருப்பதையே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் மட்டும்தான் இந்த தமிழகத்துல அறிமுகப்படுத்தினாங்க. அவர் வந்த பிறகுதான் கட்சியை வந்து ரீச் ஆச்சு. அந்த அளவுக்கு அந்த கட்சிக்கு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தலைவனை, ஒரு வழக்கறிஞரை கொலை செய்வதற்காக எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து திட்டம் போட்டுருக்காங்க என்பதை ரொம்ப தெளிவாக இந்த சம்பவம் வந்து விளக்குதுங்க. நீங்க பாத்தீங்கன்னா இந்த குற்றவாளிகள் 28 29 பேர்ல பாத்தீங்கன்னா எல்லா கட்சியை சார்ந்தவங்களும் உள்ள இருக்கிறாங்க. அப்ப மிகப்பெரிய ஒரு சதியாக இது ஆளுங்கட்சியோட சதி அப்படின்னு சொல்றாங்க, கூட்டணி கட்சியோட சதி அப்படின்னு சொல்றாங்க. காங்கிரஸ்ல முக்கியமாக செல்வ பெருந்தகை வந்து சொன்னாங்க, டிஎம்கேல முக்கியமாக சேகர் பாபு அமைச்சர் வந்து சொன்னாங்க. இப்படி வந்துட்டு மிகப்பெரிய ஒரு கூட்டுச்சதியில ஒரு அரசியல் தலைவனை வந்து இன்னைக்கு கொலை பண்ணிட்டாங்க அப்படின்றத ஓபன் ஸ்டேட்மெண்டாக எல்லாருமே அந்த கட்சி சார்ந்து முன் வச்சிருக்கிறாங்க. வழக்கறிஞர்கள் பேசுறாங்க, சமூக ஆர்வலர்கள் பேசுறாங்க. இப்படி கூட்டுச்சதியில ஒரு தலைவனை வந்து இன்னைக்கு கொன்னுட்டாங்க அப்படின்ற மாதிரியா தான் இந்த வழக்கு வந்து போயிட்டு இருக்குதுங்க. சாதாரண ஒரு போலீஸ் ஸ்டேஷன் அங்க முடியல, சரி ஓகே, உடனே வந்து சிபிசிஐடிக்கு வந்து வழக்க மாற்று, அங்கேயும் வந்து தீர்வு கிடைக்கல சிபிஐக்கு மாற்று. எல்லா வழக்குகள் இந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கு மட்டுமே கிடையாதுங்க. அதாவது அதற்கு முன்னாடி உள்ள அந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு எடுத்துக்கோங்க, திருப்பூர்ல நடந்த அஜித்குமார் வழக்கு, ரிதன்யாவுடைய தற்கொலை வழக்கு, அதற்கு முன்னாடி உள்ள கஞ்சா வழக்கு, கொலை வழக்கு, கொள்ளை சம்பவம், செந்தில் பாலாஜியுடைய வழக்கு, அமைச்சர்களுடைய ஊழல் வழக்கு, இப்படி ஏகப்பட்ட வழக்குகள் எல்லாத்தையுமே வந்துட்டு சிபிசிஐடி அதிகாரிகள் விசாரிக்க முடியாது. அதெல்லாம் வந்து நீங்க சிபிஐக்கு மாத்துங்க அப்படின்னா சிபிஐ தான் வந்து ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்கும். நீதி நியாயத்தை சிபிஐ தான் கொடுக்க முடியும் அப்படின்னா தமிழகத்துல காவல் நிலையங்கள் எதற்கு? லட்சக்கணக்கான காவல் நிலையங்கள் இருக்குது, லட்சக்கணக்கான காவல்துறை அதிகாரிகள் இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா போலீஸ் அதிகாரிகளுக்கும் மக்களுடைய வரி பணத்திலிருந்து தான் சம்பளம் போகுது. அப்ப எதற்காக நம்முடைய வரி பணத்தை வந்து நாம வந்து வேஸ்ட் பண்ணணும்? டைரக்டா வந்து சிபிஐக்கு எல்லா வழக்கையும் நீங்க போட்டுடுங்க. தமிழகத்துல காவல் நிலையங்களே தேவையில்லை.
ராமஜெயம் வழக்கு மட்டுமல்ல, ஆளவந்தான் வழக்கு மட்டுமே கிடையாது, இப்படி வரக்கூடிய நிறைய வழக்குகள், ஆம்ஸ்ட்ராங் வழக்கு 1 இயர் ஆச்சு, இன்னும் கூட அதுக்கு வந்து குற்றவாளி யாருன்றதை கண்டுபிடிக்கவே இல்லை. முக்கியமான குற்றவாளி, முக்கியமான அரசியல் புள்ளி எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் யார் இதுக்கு காரணம், யாரால இது நடந்தது என்பதை ஓப்பனாக நிறைய ஆதாரங்களை சமூக வலைத்தளங்கள்ல சமூக ஆர்வலர்கள் முன்வைக்கிறாங்க, வழக்கறிஞர்கள் முன்வைக்கிறாங்க, எல்லாருமே முன்வைக்கிறாங்க. ஏன் இன்னும் வந்துட்டு இந்த வழக்கு வந்து பெண்டிங்ல இருக்குதுன்னா, இன்னும் கூட வந்து பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் வந்துட்டு சிபிசிஐடி நம்புறதுல வந்துட்டு நாள் வேஸ்ட், டைம் வேஸ்ட், அதனால சிபிஐக்கு மாத்துங்க அப்படின்னு நேற்று அண்ணன் ஜான் பாண்டியன் உட்பட எல்லாருமே வந்து பேசுறாங்க. எல்லா வழக்குகளையும் வந்து சிபிஐக்கு மாத்திட்டு தமிழக காவல் நிலையம் இருக்குல்ல, அதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு திண்டுக்கல் பூட்டா போட்டுருங்க, அவ்வளவுதான். அப்ப தமிழக காவல்துறை மீது நமக்கு நம்பிக்கை இல்லை, சிபிசிஐடி அதிகாரிகள் மீது நமக்கு நம்பிக்கை இல்லை, சிபிஐ தான் நிரந்தர தீர்வுன்னா தமிழகத்துல போலீஸ் ஸ்டேஷனே தேவையில்லைங்க. அந்த காலம் மாதிரி கட்ட பஞ்சாயத்தோட நம்ம முடிச்சுட்டு போயிடலாம். ஊருக்கு ஊர் பஞ்சாயத்து வச்சு தீர்ப்பு சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரியே நம்ம பண்ணிட்டு போயிடலாம். எதற்கு காவல் நிலையங்கள்? சோ இது வரைக்குமே என்ன சொல்றாங்கன்னா, சவுக்கு சங்கர் கூட சொல்றாரு, ஒரு முறை கூட செல்வ பெருந்தகையை கூப்பிட்டு விசாரிச்சது கிடையவே கிடையாதுங்க. அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் விசாரணை அதை கூட நடத்தவே இல்லை. நிறைய சேனல்கள்ல இது வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க. சோ முக்கியமான குற்றவாளி யார் என்பது தமிழக அரசுக்கும் தெரியும், தமிழக காவல்துறைக்கும் தெரியும். ஆனால் எதுவுமே இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டம் நகரவே இல்லை அப்படின்னா அதற்கு அரசியல் தலையீடு இருக்குது. சோ தமிழக அரசு வந்து என்ன சொல்லுது அதுதான் வந்து காவல் நிலையங்கள் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க, காவல்துறை அதிகாரிகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க, வேற வழியே கிடையாது. குற்றவாளி யாராக இருந்தாலும் அதற்கு தண்டனை கொடுப்பதற்கு தமிழக அரசு, தமிழக காவல்துறை தயங்காது அப்படின்றத நம்முடைய தமிழக முதலமைச்சர் சொல்றாங்க இல்லையா? சோ அதை வந்து இந்த வழக்குல நாம வந்து பார்க்கலாம்ங்க. இது வழக்கு எப்படி போன்றது நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.